வெளிச்ச வீட்டை பார்க்க விழுதுகளிலே வேறு இடத்துல இருந்து நல்ல தண்ணி கொண்டு ஆ அதுக்கு அங்கால என்ன இவ்வளவு நேரம் செலவழிச்சு வந்தது ஏழு மணிக்கு தான் வந்து நாங்கள் ஸ்ரீ நாகசங்கை.
இதுக்காண்டி
வணக்கம் பிரபுக்களே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களுக்கு நாங்கள் இந்த வீடியோவில் வந்து நெடுந்தீவுக்கு வந்திருக்கோம். இந்த நெடுந்தீவு பயணம் தொடர்பாக தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முதல் வாரீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிவிட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. தொடர்ச்சியாக இணைஞ்சிருங்க.
இதுதான் இப்போ ஸ்ரீ நாகசங்கை. நைம் இந்த கந்தையை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு நெடுந்தீவில். ஓ ஓ
இல்லாத ஆலமரம்.
ஆ அதான் இது. Right right. ஆ இந்த ஆலமரம் தானே பாருங்க, அடி இல்லையா பார்ப்போம். இதுதானே அடி இல்லாத ஆலமரம். சரியோ, அடிமரம், அதாவது அடிமரம் இல்லாமல் விழுதுகளிலே இந்த மரம் வளர்ந்து கொண்டு நிற்கிது பாருங்க. இதில் எல்லாம் விழுதுகாக தான் கிடக்கு. எந்த இடத்துல ம மரம் தொடங்குதோ என்று தெரியாது. இது அடி இல்லாத ஆலமரம்னு சொல்கிறதா. எல்லாம் விழுதுகள்லாம் பாருங்க. இந்த ஆலமரத்தையே விழுது தான் தாங்கி வச்சு கொண்டிருக்கு. நல்ல சோழி ஆகிறாங்க, பெரிய மரம் தான். அதுக்கு வேம்பு நிற்கிது, அதில் ஒரு ஆலமரம் நிற்கிது பாருங்க. ஆலமரம் பிரதானமான மரத்தை காண இல்லை இதாண்டு. அது கோயிலோட சேர்ந்தான்னு கிடாது.
வீட்டில் ஒரு அடிமரம் இருக்கு.
ம்
அழுகு வந்து கூடு கட்டி இருக்குது.
ஆ பறந்து நிற்குது என்ன,
ம்.
பறந்து கூடுவிடா பாருங்க. இந்தா
அதான் அந்த மீன் பிடிக்காங்க பாருங்க.
இது ஒரு கோயில், ஆண்டு குருவின் ஆலயம் இருந்த இடமோ இது ஒன்றடி கிடாது. இந்த கோயில் முகப்பில் தான் இந்த இது நிற்கிது பாருங்க, ஆலமரம் நிற்கிது. இருக்கான் தார் ரோட்டாலே அப்படியே விட்டு கொண்டு போகுது.
உள்ள விட்டுட்டாம என்ன அப்படி மங்கால ஜாயிண்ட் ஆகும் தானே பார்ப்போம். இதுல துறாவு கிடா துறாவு வச்சு ஆடு மாடு இது காட்டுக்குள்ள அதில் பரையும் இந்த கல்லுகள்லாம் ஏதோ ஏதோ வரலாறு சொல்கிற மாதிரி கிடக்கு. இந்த கல்லுகள் எல்லாம் சனங்கள் இல்லை பாருங்க. ஒருவேளை இந்த ஜனங்கள் வெளிநாட்டுக்கு போட்டுதோ அல்லது வேறு இடங்களுக்கு போட்டினோ தெரியாது. ஒரு மாதிரி ஓடி ஓடி கடற்கரையே வந்துட்டோம். அதில் ஒரு மோட்டர் சைக்கிள் ஒன்று நிற்கிது, அங்கே நிற்கணுமோ தெரியாது.
அவர் சொன்ன சொன்ன பாதை இல்லை.
ஓ
அவர் சொன்ன பாதையே வலிச்ச
வலிச்ச வீடு என்ன இதில் தடிகள் எல்லாம் இதெல்லாம் நட்டுருக்குறாங்க.
ஏதோ அந்த இதோ சுடல்
பார்க்க ஒரு மாதிரி தாங்கடா. மாறிக்கிறி வந்தால் அப்புறம் சிக்கலாயிரும். இங்கே போகிறது வர தெரியும்.
எப்படியோ சுற்றி இங்கே
இதுக்காக நினைக்க போகிறோம்.
யாழ்ப்பாணத்தில் வவுனியாலே தான் மாறி
வேறு இடத்துக்கு போகணும். ரோட்டு தெரியும் மட்டும் இதில் ஓட வேண்டியான். கடைசியாக கொண்டே விடும் ஒரு தொடங்கின இடத்துலயே போய் நிற்கும். ஓ ஓ
ஓ
ஓ பாருங்க, மதில்களை நல்லா கிடாக்கு செய்த மாதிரி மதில்.
ராவணன்
ஆ இதுதான் ராவணன் மிஷேன முள்ளு. நாங்கள் இப்போ என்னண்டா அந்த வெளிச்ச வீட்டை பார்க்க போகிறோம். சரி, இப்போ ரோட்டு கொஞ்சம் பிரச்சனையாக கிடாக்கு. முதல் தார் ரோட்டில் வந்து நாங்கள் இப்போ உள்ளுக்கு ரோட் போட்டு பாருங்க, புல் ரோடு. இது கடற்கரை சைட்டாக தான் போகுது. அது ஒரு நெடுந்தீவின் புராதனமான ஒரு அடையாள சின்னத்தில் உண்டு இந்த வெளிச்ச வீடு. நாங்களும் உண்டே தான் முதல் முதல் போகிறோம். பார்ப்போம், பார்த்துட்டு என்ன மாதிரின்ட்டு சொல்கிறோம். ஆனால் அந்த ரோட்டுகள்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக கிடாது. இதோ பெருக்க மரம் அந்த இனமாக இருக்கு சில விட என்ன தெரியும். இது மடைஞ்சு கிடக்கு இந்த காணி எல்லாம் அப்புறம் கல்லுகள் எல்லாம் சேதமாயிடுச்சு. ஆனால் இந்தியாவில் வாகனங்கள் போய் கிடக்கு தானே, அடையாளங்கள் கிடக்கு.
கோயில்
இதுதான் வெளிச்ச வீடு, புராதனமான வெளிச்ச வீடு. இதான் இதான் வந்து நெடுந்தீவில் இருக்கின்ற புராதனமான ஒரு வெளிச்ச வீடு. வேறுங்க இந்த நல்லா இருக்கு காத்தனை.
பார்த்து
ஓ இது பாருங்க கொஞ்சம் மேலே மேலும் ஊதுறாவா எங்காடா போகுதுன்னு பாருங்க. சின்ன ரோட இந்த சின்ன இதுதான் வேற லெவலில் இருக்கு. இங்கே பாருங்க, கடல் காற்று சரியா அடிக்குது. கடல் காற்று. நாங்கள் பைக்கில் தான் வந்து நாங்கள் வேறு சுற்றுலா பயணிகளும் வரையினம் நெடுந்தீவில் வந்தால் அந்த ஆட்டோலாம் பிடிச்சி கொண்டு வரலாம். இதில் அலோவேரா ஜூஸ் கடை, கற்றாழை பானம் குடிக்கலாமா வந்தீங்கட்டா. இந்த மேலே மிளகு போட்டு கிடக்காங்க.
ஓ அப்படியா?
அதே டேஸ்ட் வருதோ?
உண்மையாக அது கழுவாமல் அப்படியே அந்த ஜெல்லு அதை பீஸ் எடுத்து அப்படியே விழுங்கணும். வெறும் வயிற்றுல.
உப்பும் போட்டுக்கிட
உப்பு தேசிக்காய் மிளகுத்தூள்.
தேசிக்காய் விட்டுக்கிறாரு.
இதான் நல்லா இருக்கு. என்ன
இப்படி தான் குடிக்கணும். ஸ்லைஸ் அதாவது ரெண்டு ரெண்டு அடித்தா அது கொஞ்சம்
கற்றாழை ஜூஸ் சரியோ? இந்த பாருங்க, அந்த வெளிச்ச வீட்டை பார்க்க வந்துட்டு கற்றாழை ஜூஸும் குடிச்சு கொண்டிருக்கிறோம்.
இப்போ இதான்.
இவ்வளவு நேரம் செலவழித்து வந்தது கொஞ்சம் பிரயோசனமாக தான் நான் கொஞ்சம் ஏனண்டா வெளி வெளிச்ச வீட்டை பார்த்துட்டான். குதிரைகள் இங்கே நின்றா குதிரையில பார்ப்போம். எந்த இடத்துல பார்த்தாலும் இந்த மாட்டு சாணம் தான் பாருங்க. இல்லை கொஞ்சம் ரோட்டு கொஞ்சம் பிரச்சனையாக கிடக்கு பாருங்க, சிக்கல்லாம் நடந்து போகிறோம்.
ஒரு கொ- தொட்டி மாதிரி கட்டி விட்டா வந்து குளிக்கலாம்.
ஓ
இவ்வளோ தண்ணியை சுற்றி அடிக்கலாம்.
சுற்றி அடிக்கலாம், கடற்கரையை கிட்டே சுற்றி அடிக்கான்னு இருந்தாலும் சொல்லிச்சேனே.
அதில் போய் இருக்கலாம் தண்ணி.
ஓ நாங்கள் நெடுந்தீவியே இப்போ சுற்றிக்கிட்டோம் போகிறோடாக்கண்ணே. சுற்றி அந்த டவரெல்லாம் தெரியுது கிட்ட.
சரி.
திரும்ப எல்லாம் இப்படியே போனால் இதே மாதிரியே போவோம். அங்கே நிற்கிது குதிரை நிற்கிது. இந்த அதில் நிற்கிது ரெண்டு நிற்கிது. இந்த அந்த நடந்தான் போனோம். இவ்வளோ தேசம் இல்லை.
அங்கே நிற்க அது மாடு.
அதில் மாடு இந்த அதில் தான் நிற்கிது ரெண்டு குதிரை. வேறு எங்கே பாதை இல்லையாண்ணே?
அதுல
அவடத்தில் கொஞ்சம் நிற்கிது ஒரு அங்கே பார்ப்போம். இந்த பாருங்க, அதில் குதிரை தெரியுது பாருங்க. இந்தா உங்களை தெரியுது தெரியும். இந்தா இஞ்சால நிற்கி, இந்த இஞ்சால நிற்கி. இந்த குதிரை நிற்கிது இல்லை, கண்ணை தூரத்தில் நிற்கிது. என்னடா இடையில பாதை இல்லை, உள்ளுக்க பாதை இல்லை. சரியா? இதில் பாதை இல்லை, நடந்து போகிறோன்னா கண்ண தூரம் போகணும். எல்லாம் கலாய்க்குமா? ஆ ஓ இங்கே பாருங்க எவ்வளோ குதிரைன்ட்டு.
வெளியில தான் தூரம் நிற்குது.
நாங்கள் வந்த வேலையால் சக்ஸஸா வெற்றி தான். இந்த குதிரை சின்ன இது கழுதையா என்ன குதிரையே?
சின்ன ஜாதி.
ஓ
இங்கே வந்து சாப்பாடு வசதிகள் குறைவு.
அதான் பராமரிப்பு குறை வேணா.
அதுக்கு தக்க மாதிரி கொஞ்சம் நல்லா
ஆக்கள் வளர்க்கணும் போலடாக்கண்ணே. இந்த பேர்கள் எல்லாம் அடிச்சு வச்சு கட்டாக்காலியோ.
கரெக்டாக
வா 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 பாருங்க, ஆள் பார்த்து பார்த்து போ. பேரெல்லாம் அடிச்சு வச்சுக்கிறாங்க. இவ்வளோ குதிரை. அதான் மெயின் ரோட் போலடாக்கண்ணே. இந்த பாருங்க குதிரையில. ஓ அங்கே குடிக்குதுண்ணே. இந்த பாருங்க குதிரையில. நெடுந்தீவுக்கு வந்தால் நீங்களும் கட்டாயம் இந்த இடத்துக்கு வந்து பாருங்க. நாங்கள் இந்த நெடுந்தீவியே சுற்றிட்டோம் இன்றைக்கு. இந்த ஓடுது பாருங்க. எங்களை கண்டு ஆ
ஊர் வந்தால் வேலை வந்தால்
இல்லை, நான் ஒரு இங்கே வந்து வேறு இடத்துல இங்கே நல்ல அன்னைக்கு பிரச்சனை. அப்போ வேறு இடத்துல இருந்து நல்ல அண்ணி கொண்டு வந்து இந்த என்ன ஆ சாராப்பட்டி என்ற ஏரியாவில் இருந்து நல்ல அணி எடுத்து கொண்டு வந்து இதில் குதிரைக்கு தொட்டியெல்லாம் கட்டி வைக்கிறேன் பாருங்க.
தாரா தாரா எல்லாம் இருக்கு.
இதை தொ தொட்டிகளுக்காக கொண்டு வந்து குதிரைக்கு தண்ணி வச்சிருக்கேன். உண்மையாக நல்ல ஒரு சேவை தான் பாருங்கள். எல்லா குதிரையிலும் வந்து இதில் தான் இப்போ தண்ணி குடிச்சது. நான் எங்களை கண்டுட்டு ஆக்கள் வேற இல்லை.
பாருங்க இவ்வளோ குதிரை. நாங்கள் குழப்ப வேணாம். இந்த ஆடு மாடுகள் குதிரைகள் எல்லாம் வந்து தண்ணி குடிக்கட்டுமா? இந்த பாருங்க கண்டோரால் பார்க்குறாரு பாருங்க. பா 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 இந்த பா பா சின்ன கண்டு பஸ்ஸு கண்டு பா ஓடி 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 ஓடி. ஆகல் பாவம் தண்ணி குடிக்கட்டுமே. இந்த பாருங்க இவ்வளோ எல்லா இடத்துல நிறைய குதிரை நிற்கிது. என்ன நாங்கள் அங்கே அங்கே வரைக்க நடுக்காட்டுக்குள்ளே ஒரு ரெண்டு மூணு குதிரையை தான் கண்ட நாங்கள். அப்போ நச்சு கொண்டு வந்தேன் என்னடா பாவம்டா. அங்கே பார்த்தா நடுக்காட்டுக்கு ஒன்று ரெண்டு குதிரை தான் கிடாக்கு நிற்கிது. குதிரையோ இல்லையோ தெரியாண்டு வந்த நாங்கள் பார்த்தா இங்கே நிறைய குதிரைகள் நிற்கிது. அதுக்கேற்ற மாதிரி இங்கே வேலம் வந்து தண்ணி எல்லாம் விட்டுருக்கிறான். டிராக்டரில் நல்ல அணி எடுத்து கொண்டு வந்து இங்கே குதிரைக்கு இந்த தொட்டிகளுக்கு அடிக்கிறான். உண்மையிலே ஒரு நல்ல ஒரு சேவை தான். பவுசருக்க மாடுகளை எல்லாம் குடிக்குது. இப்போ ஆக்களை எல்லாம் பார்த்து கொண்டு நிற்கிறான். தண்ணி குடிக்க போல எங்களை கண்டுட்டு விரண்டு கொண்டு அங்கால போய் நிற்கிறான். வந்து குடிக்கட்டுமா? நாங்கள் அங்கால போவோம். அங்கே பாருங்க ஆக்களை எல்லாம் குடிக்கிறேன், தண்ணி குடிக்கிறேன் குடிக்கிறேன் பாரு, தண்ணி குடிக்கிறான். ஓ இது பாருங்க குதிரைகளும் கருப்பு குதிரை
இந்த பாதையால இதெல்லாம்
ரோட்டை பாருங்க.
என்ன கௌதாரி மயக்கம் தான் பாதை.
ஆனால் இப்படியான ஏரியாவுக்கு ஒரு கிழமையில இருக்கா மழை பெய்தா தான் நல்லா போல கிடக்கு.
அதுதான்
ஆ
இல்லைங்க. ஆனால் அவ்வளவு வரல இல்லை பத்தியா இருக்கு.
ஓ பச்சை கிடாக்கு.
எட்டாம் மாதம் ஒன்பது பத்து ரெண்டு மாதத்துல மழை வந்து
ம் மழை வந்துடும்.
அதான் சுற்றி பாராட்டு ஒரு மண்டே காணும்.
ஓ ஒரு நாள் விஷயத்தை முடிக்கிறோம்.
காலமே ஏழு மணிக்கு வலிக்கிட்டால்
ஆ
கீழடிக்கு வந்துட்டேன்.
இது சர்ச்.
நேற்றுக்கு இந்த பக்கம்
இந்த மாறு போகிறோம்
இங்கே ஒரு பக்கம் போகுது.
சர்ச் வரைக்க. ஓ
இப்படி நாங்கள் அந்த பக்கம்
ஓ ஓ நான் பொது நூறு வாங்கடாது. பொது சந்தை. இது இந்த சந்தையை தான் நான் சொன்னேன். இது பொது சந்தைன்னு சொல்லிச்சிட்டேன். ஓ
இது இன்னொரு ஐஸ்கிரீம் கடை மாதிரி இருக்கு.
கூழ்வாரில் கலாச்சார மண்டபம்.
உங்களை மீன் படிக்க மாட்டேன். இதால் போயிடலாம். அது
இது கடற்கரை கடைசிஞ்சா வந்துட்டோம். நெடுந்தீவு கடற்கரை. நண்டு கோடுகள் இல்லாங்கடாது. இந்த கோட்டை நான் வச்சிருக்கிறேன். கடலை அடிச்சு கொண்டே கிடாது. நாங்கள் வந்த இறங்கு துறங்க ஐயா. அந்த லோஞ்சி வார துறை எதில் கிடக்குது?
கட்டடம்
அந்த வெள்ளை கட்டடம் அது. ஓ
அதுக்கு அங்கால அது கேம்பு, அதுக்கு அங்கால அது உள்ளே இருக்கு.
ஆ அதுக்கு அங்கால என்ன? ஆ இது பெருந்தொழிலுக்கு போகிறாக்கள என்ன? இதில்
இதில் சின்ன சின்ன சொல்கிறேன், பெரிய சொல்கிறேன்.
பெருந்தொழில்கள் இல்லையா?
அது நண்டு வேற.
நண்டுகள் வேண்டியில்ல அது. இப்போ நண்டுகள் வேண்டியில்ல அது
நான் நண்டுகள் போகும். கொம்பனிக்கு போனால் அடுத்தெல்லாம் கொம்பனி போ கொண்டு போயிருப்பாங்க பிள்ளைங்களுக்கு.
ஏற்றிருப்பாங்களே என்ன?
ம்
ஒரு கிலோ என்ன விலை விற்கும்?
ஒரு கிலோ ஆயிரத்தி இரநூறுவா போகும்.
ஆ இதுதான் பெருக்க மரம். சரியோ? நான் இப்போ வந்த நேரம் வந்து லேட் ஆகிட்டு இந்த ஏழு மணி ஆச்சு. சரியோ? ஏழு மணிக்கு தான் வந்து நான் சின்ன வேலைகளாக எப்படியாவது இந்த பெருக்க மரத்தை பார்த்துட்டு போகணுன்றதுக்காக தான் இன்றைக்கு வந்திருக்கிறோம். பெருக்க மரம் பார்த்தீங்கன்னா சரியான பெரு செஞ்சு வரும். என்ன பெரிய மரம் கொண்டு வரும். நெடுந்தீவுக்கு வந்தால் கண்டிப்பாக நீங்களும் இதை பாருங்க. மற்ற இது வந்து பகல், நல்ல பகல் வேளையில் வந்து பாருங்க. அப்புறம் ஒரு நாளைக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா நான் பகல் வேளையில் வந்து உங்களுக்கு இந்த பெருக்க மரத்தை நான் எடுத்து போடுறேன் பாருங்கவா. உண்மையில் ஒரு பிரமிப்பாக்கடா. எத்தனை ஒரு பத்து பதினஞ்சு பேர் சேர்ந்து தான் இதை கட்டி பிடிக்கலாம் போலடா.
தெரியுது அவ்வளோ பெருசு பாருங்க, பெருக்க மரம். இதான் பெருக்க மரத்தின் இல்லையில பாருங்க. வள்ளம் வந்துட்டு வள்ளத்தில் போக போகிறோமா நாங்கள் இப்போ வலிக்கிட்டோமா. எங்கள் நெடுந்தீவில இருந்து இப்போ போட்டில் ஏறியாச்சு. பைக்கெல்லாம் ஏற்றிட்டோம். நீ நெடுந்தீவில் இருந்து வலிக்கிட்டாச்சு பாருங்க. போட்டெல்லாம் நிற்கிது. இதால் தான் போகுதா பாருங்க. நெடுந்தீவிலேருந்து இப்போ யாழ்ப்பாணத்தை நோக்கி நாங்கள் போய் கொண்டு இப்போ நாங்கள் வலிக்கிட்டோம். சாமான்கள் எல்லாம் ஏற்றிக்கிட்டோம். கருவாட்டு மூட்டைகள் யாழ்ப்பாணத்துக்கு போகுது எல்லாம் விற்பனைக்கு. தண்ணி அடி அலைய பாருங்க, அவ்வளோ பெரிய பெரிய அலை வருதுன்னு. இந்த போட்டெல்லாம் தூக்கி தூக்கி அடிக்கா. நாங்கள் குறியாட்டுவான் வந்துட்டோம் பாருங்க. இதெல்லாம் நைனாதீவு தான் நாங்கள் தெரியும். நைனாதீவு ஏரியா நெடுந்தீவு எங்கே சொல்லுவாங்க. இந்த ஒதுக்கு கடை அதான் நெடுந்தீவு.